மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் இருக்கக்கூடிய காலம் ஷாபான் மாதத்திலே நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், அல்லாஹ் தஆலா ஒரு மிக புனிதமான ஒரு மாதத்தை, ஒரு மிக முக்கியமான ஒரு கடமையை எங்களுக்கு முன்னால் வர வைக்க உள்ளார். அந்த வகையிலே நாங்கள் ரமலானுக்கு எவ்வாறு தயாராக வேண்டும், நாங்கள் உள ரீதியாக மனோ ரீதியாக எப்படி நாங்கள் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இன்றைய குத்பாவிலே சில விடயங்களை கலந்துரையாடுவோம். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா இபாதா வணக்க வழிபாடு தொடர்பாக எங்களுக்காக வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்காக அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறார். அந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கும்போது இபாதா வணக்க வழிபாடு என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை எங்களுடைய வாழ்க்கையிலே எடுத்து நடப்பதோடு அவன் தவிர்த்த விடயங்களை முற்றுமுழுதாக தவிர்த்து வாழ்வில் கடைபிடிக்கக்கூடிய அம்சங்கள் இபாதா. அதற்கும் அப்பால் நவீன கால இஸ்லாமிய அறிஞராக இருந்தவர் யூசுப் அல் கர்தாவி அவர் குறிப்பிடுகின்றார், ஒரு இபாதாவை செய்யும் போது அதனை ஆசையாகவும் அல்லாஹ்வுக்கு எந்த அளவு பணிய முடியுமோ அந்த அளவு பணிந்து நடக்கக்கூடியதாகவும் எங்களுடைய இபாதாவை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். காயத்துல் ஹுப்பி வ காயத்துல் குலூப், அதாவது நாங்கள் சொல்வதென்றால் ஆசையாக விருப்பத்தோடு நாங்கள் சொல்ல வேண்டும். எங்களுக்கு அதிலே ஒரு டேஸ்ட், அதிலே ஒரு சுவையை நாங்கள் காண வேண்டும். பணிந்து நடப்பதென்றால் உலகிலே படைப்புகளுக்கு பணிந்து நடப்பதல்ல, படைப்பாளனுக்கு நாங்கள் பணிந்து நடக்க வேண்டும். எங்களுடைய அடிமைத்துவத்தை நாங்கள் வெளிப்படுத்த வேண்டும் என்றால் அந்த பணிவு உயர்ந்த பணிவாக இருக்க வேண்டும். ஒரு மனிதன் எங்களுடைய காலை பிடித்தால் நாங்கள் வேண்டாம் வேண்டாம் என்று கூறுவோம். எங்களுடைய பகுத்தறிவு, அகங்காரம், பெருமை, எங்களுடைய ஆற்றல், திறமை அனைத்தையும் சுஜூதிலே நாங்கள், நான் யா அல்லாஹ் உன்னுடைய அடிமை, நான் என்னுடைய முழு பணியை காட்டுகிறேன் என்றுதான் நாங்கள் சுஜூதிலே எங்களுடைய தலையை வைக்கின்றோம். எனவே பணியினுடைய உச்சகட்டமாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் நாங்கள் வரக்கூடிய ரமலான் பற்றி நாங்கள் சில விடயங்களை குர்ஆனுடைய கண்ணோட்டத்திலே நாங்கள் கற்று அதனுடைய பின்னணியை நாங்கள் அறிந்திருந்தால் நாங்கள் மனோரீதியாக ரமலானுக்கு எங்களுக்கு தயாராகிக் கொள்ளலாம். எங்களுக்கு தெரியும், அது குர்ஆன் அதனுடைய ஒவ்வொரு குர்ஆன் ஆயத்துக்கு, சூறாக்களுக்கு, அத்தியாயங்களுக்கு இறங்கிய சந்தர்ப்பம், இறங்கிய பின்னணியை வைத்துள்ளார். வரலாற்றிலே நாங்கள் இந்த பின்னணியின் ஊடாகத்தான் நாங்கள் குர்ஆனை விளங்க வேண்டும். அந்த வரலாற்று பின்னணியை தெரிந்தவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு சிறிய சூறாக்களுக்கும் நாங்கள் அந்த சபபு நுசூல், அஸ்பாபு நுசூல் இறங்கிய பின்னணியை பார்க்கின்றோம். தப்பத் யதா என்றால் அபூ லஹபுடைய அந்த செயற்பாடு, சஃபா மலையிலே நபி அவர்கள் பகிரங்க பிரச்சாரத்தை செய்த போது அபூ லஹப் அங்கே நடந்து கொண்ட விதம், இந்த மலைக்கு பின்னால் ஒரு படை வரும் என்று இருந்தால் நீங்கள் நம்புகின்றீர்களா என்று கேட்டபோது பலா யார சொல்ல ஆம் என்று அவர்கள் கூறினார்கள். ஏனென்றால் நீங்கள் நவீன சாதி. அப்போது இந்த உலகம் படைக்கப்பட்டது, மறுமை ஒன்று உள்ளது, இதற்கு பின்னால் இந்த உலகத்தை நிர்ணயிப்பவன் அல்லாஹ் என்று கூறிய போது இதை கூறவா என்று மண்ணை தூவி நபி அவர்களை சந்திக்க நாடிய போது தான் தப்பத் யதா சூரா இறங்கியது. சூரத்துல் கௌசர் இறங்கிய வரலாற்றை பார்க்கின்றோம். நபி அவருடைய ஆண் குழந்தை மரணித்த போது ஆசிபு வாயில் என்பவன் மதீனாவிலிருந்து வந்தபோது நபி அவர் அதனை அவரிடத்திலே கேட்டபோது அவரை இருங்கள், அவர் சந்ததியற்றவர். அபூ லஹபும் இதனை, அபூ ஜஹலும் இந்த கருத்தை கூறினார். எனவே அல்லாஹ் தஆலா நபியே உங்களுக்கு எண்ணிறைந்த நன்மைகளை இன்னா ஆழ்த்தையினால் கௌசர் எண்ணிறைந்த நன்மைகளை தந்துள்ளோம் என்று அந்த சூறாவை அல்லாஹ் தஆலா கூறக்கூடிய அந்த பின்னணியோடு நாங்கள் பார்க்கும்போது விளங்கலாம். இதே போன்றுதான் சூரத்துல் ஃபலக் அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்புக்காக கொடுத்த சூரா. சூரத்துல் இஹ்லாஸ் அல்லாஹ்வுடைய சந்ததி பற்றி வினவிய போது அல்லாஹ் தஆலா கூறினான், குல் ஹுவல்லாஹு அஹத், அவனே அவனிடத்திலே அனைவரும் தேவையுடையவர்கள், யாவரும் அவனிடத்திலே தேவையுடையவர்கள், அவன் யாரிடத்திலும் தேவையற்றவன், அவன் எந்த சந்ததியும் அல்ல, அவனுக்கு யாரும் சந்ததியும் இல்லை, அவன் யாருடைய சந்ததியும் இல்லை, அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்று சூரத்துல் இஹ்லாஸ் அல்லாஹ் தஆலா கூறினார். எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, இறங்கிய பின்னணி, இறங்கிய காலத்தை நாங்கள் இறங்கி அதனூடாக குர்ஆன் ஆயத்துக்களை விளங்கும் போது எங்களுக்கு அந்த அந்த கடமையுடைய தாத்பரியம், அதை ஆசையாக செய்யக்கூடிய நிலை ஏற்படும். 183வது வசனத்திலிருந்து 187வது வசனம் சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹ் தஆலா ஆயாத்து சியாம், நோம்புடைய ஆயத்தை, நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த குர்ஆன் ஆயத்துக்களை அல்லாஹ் தஆலா கூறுகிறார். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் சூரத்துல் பக்கரா 10 வருடங்களுக்கு மேற்பட்ட அளவு இறங்கிய படிப்படியாக இறங்கிய அந்த சூரா எல்லா சட்டத்திட்டங்களையும் எல்லா முக்கியமான விடயங்களையும் கூட வந்த அந்த சூரா இந்த ரமலானுடைய கடமையையும் 183வது வசனத்திலே இந்த சூரா எங்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹியாக அருளியுள்ளார். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலே இன்னொரு அன்ன துன்பங்களுக்கு, குறைஷி காபியர்களுடைய மிக பயங்கரமான இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் மிக பயங்கரமான கெடுபிடிகளுக்கும் அப்பால் அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலே வாழும்போது அவர்கள் பொருளாதார நெருக்கடியிலும் வேறு பல பிரச்சனைகளிலும் இருந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ் தஆலா இந்த நோன்பை, இந்த ஒரு பாரிய கடமையை விதியாக்கி இருந்தால் குறைஷி காபியர்கள் இன்னொரு அந்த விடயங்களை கூறிய அவர்கள் நபி அவர்கள் கூறியிருப்பார்கள், பொருளாதார கஷ்டத்துக்காக நோன்பு பிடிக்கின்றார்கள்.
அல்லது பொருளாதார பிரச்சனைக்காக நோன்பு பிடித்திருப்பார்கள். பல கருத்துக்களை அவர்கள் கூறியிருப்பார்கள். ஆனால் மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், ஹிஜ்ரத் சென்று ஹிஜ்ரி 2 தான் அந்த ரமலானுடைய கடமை, ரமலானுடைய ஆயத்துக்கள் இறங்குகின்றன. அந்த காலப்பகுதியை பார்க்கும்போது நபி அவர்களுடைய நுபுவத்திலிருந்து 15 வருடங்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய சட்டங்களை கூறும்போது படிப்படியாக ஸ்டெப் பை அவர்களை படிப்படியாக மாற்றி அவர்களிடத்திலே மனோநிலையிலே மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு சென்றுதான் அந்த கடமையை, அந்த சட்டத்தை நிறைவேற்றுவார். அந்த வகையிலே மதீனாவுக்கு வந்து சஹாபாக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆரோக்கியமான நிலையிலே இருக்கும்போது, பொருளாதாரத்தில் ஒழுங்காக இருக்கும்போது, ஒரு நல்ல சூழலிலே இருக்கும்போதுதான் அல்லாஹ் தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஏ ஈமான் கொண்டவர்களே, குத்திபா அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திபா அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்கள் முன்னோர் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போன்று உங்கள் மீது நோன்பை கடமையாக்குகின்றது, நீங்கள் தக்வா உள்ளவர்களாக வர வேண்டும் என்ற அல் குர்ஆன் வசனத்தில் இருந்து அந்த நோன்போடு தொடர்பான சட்டத்திட்டங்களை, அதோடு தொடர்பான விடயங்களை 187வது வசனம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா இறக்கி அருளுகிறார். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எங்களுக்கு தெரியும், தொழுகை மக்காவிலே இறங்கியது. மேராஜ் இஸ்ரா விண்ணுலக யாத்திரை சென்ற பிறகு தொழுகை இறங்கியது. அதன் பிறகு எங்களுக்கு அதன் பிறகு நோன்பு ஹிஜ்ரி 2, அதன் பிறகு நீண்ட அந்த காலப்பகுதியிலே ஜகாத் இறக்கப்பட்டது. அதன் பிறகு நீண்ட காலத்தின் பிறகு ஹிஜ்ரி 9 ஹஜ் கடமையிலே அல்லாஹ் தஆலா கடமையாக்குகின்றது. எனவே இந்த பின்னணியிலிருந்து பார்க்கும்போது ஒரு பாரிய ரமலான் என்று வரும்போது, நோன்பு என்று வரும்போது, அந்த பாலைவனத்திலே அவர்கள் இருந்த அந்த காலம், அவர்கள் இருந்த சூழல், அந்த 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 சூழல், அந்த பாலைவன சூழலிலே உண்மையிலே ஒரு பாரிய ஒரு கடமை. அந்த கடமையை நிறைவேற்றுவது, அதற்காக அவர்களுக்கு நீண்ட கால தர்பியத்தை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 வருடங்கள் அவர்களை இன்னும் எல்லா வகையான தர்பியத்துக்கும் உட்படுத்தி அதன் பிறகு அந்த ரமலானை அவர்கள் ஆசையாக, விருப்பமாக, எதிர்பார்த்தவர்களாக, சந்தோஷமாக அந்த கடமையை அவர்கள் எதிர்கொண்டார்கள். மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் அற்புதம், அல் குர்ஆன் ஒரு மிரக்கல். அல் குர்ஆனுடைய அந்த அற்புத வடிவத்திலே சட்ட ரீதியான அற்புதத்தை எங்களுக்கு பார்க்கலாம். அறிவியல் ரீதியான அற்புதம், அல் குர்ஆன் லிங்குவிஸ்டிக் மிரக்கல், மொழி ரீதியான அற்புதம். அதே போன்று சமூகத்தை உருவாக்கக்கூடிய, ஜாஹிலிய சமூகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ஆக்க ரீதியான அற்புதம், அதற்கும் அப்பால் சட்ட ரீதியான அற்புதம். எங்களுக்கு தெரியும், மதுசாரம் தடை செய்த அந்த வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். மதுசாரத்தை தடை செய்யும் போது மதுசாரத்திலே ஊறி போயிருந்த அந்த சமூகத்தை ஒரே அடியாக இஸ்லாம் உடனடியாக தடுக்கவில்லை. அந்த மதுசாரத்திலே நன்மையும் உள்ளது, பழச்சாறிலே நன்மை உள்ளது, அதே போன்று அந்த அதிகமான தீமை காணப்படுகின்றது என்று கூறி அதன் பிறகு நீங்கள் தொழுகையின் போது நீங்கள் மதுவிலே வலா தக்ரபு ஸலா அன்தும் சுக்காரா, போதையில் இருக்கும் போது நீங்கள் மதுவுக்கு நெருங்க வேண்டாம், ஏனென்றால் நீங்கள் ஓதுவது உங்களுக்கு விளங்காது என்று இரண்டாவது கட்டமாக கூறி, மூன்றாவது கட்டமாக உங்க ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு, அது ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க மோசமான செயல், நீ முற்றுமுழுதாக தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா படிப்படியாக கட்டம் கட்டமாக மதுசாரத்தை தடுத்த வரலாறை பார்க்கின்றோம். அந்த தடுக்கும் கூடிய சந்தர்ப்பத்திலே சஹாபாக்களுக்கு அந்த குர்ஆன் ஆயத்திலே ஃபஹல் அன்தும் முன்தஹூன், உங்களால் தவிர்த்து கொள்ள முடியுமா என்று ஒரு கேள்வியை கேட்டபோது சஹாபாக்கள் ஒருவர் விடாம அனைவரும் மதுசாரத்தை விட்டு தவிர்த்து கொண்டார்கள். பீப்பாயை உடை தெரிந்தார்கள். அவர்கள் மதுசாரத்தை விட்டு முற்று முழுதாக தூரமானார்கள். ஆசையாக அந்த கடமையை நிறைவேற்றினார்கள், அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தினார்கள். இதுதான் அல் குர்ஆனுடைய போக்கு. அல் குர்ஆன் ஒரு சமூகத்துக்கு ஒரு கடமையை கடமையாக்கும் போது, ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் போது அவர்களுடைய மனோநிலையை அவர்களை மாற்றி அவர்களுக்கு ஏற்ப அமைப்பிலே அமைத்ததன் பிறகு அதனை அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தும். எனவே அந்த வகையிலே தான் பர்தாவுடைய ஆயத்து. பர்தாவையும் படிப்படியாக ஹிஜாப் மறைக்க வேண்டிய பகுதியை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் கூறும் போது, அந்த ஆயத்தை இறங்கும் போது வலா துப்தீன ஜீனத்தஹுன்ன இல்லாமா லஹர மின்ஹா என்ற அந்த குர்ஆன் ஆயத்து இறங்கும் போது ஒவ்வொருவரும் உடனடியாக மறைத்துக் கொண்டார்கள். ஆயிஷா நாயகி குறிப்பிட்டார்கள், சில பெண்கள் பிடவைகளை தலையிலே வைத்து மறைக்கும் போது காக்கைகள் தலையில் இருந்தது போன்று காட்சி அளித்தன என்று அந்த ஆயிஷா நாயகி கூறும் அளவுக்கு அவர்கள் அந்த சட்டத்தை, அந்த கடமை, அந்த பருளை, அந்த சட்டத்திட்டங்களை அழகான முறையிலே அவர்கள் மனோ ரீதியாக ஏற்றுக்கொண்டு சரியான முறையில் அவர்கள் நடைமுறைப்படுத்தினார்கள். எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ரமலான் வருவதற்கு இருக்கக்கூடிய அந்த அருள் நிறைந்த, அந்த பாக்கியம் நிறைந்த அந்த மிகப்பெரிய ஒரு கடமை வருவதற்கு முன்னால் நாங்கள் அல் குர்ஆனின் ஊடாக இந்த சூரத்துல் பக்கராவிலே கூறக்கூடிய 183வது வசனத்திலிருந்து வரக்கூடிய ஆயத்துக்களை படித்து அதனூடாக நாங்கள் விளங்கி அல் குர்ஆனின் ஊடாக நாங்களும் எங்களுடைய மைண்ட் செட்டை, எங்களுடைய மனோநிலையை நாங்கள் ரமலானுக்கேற்ப மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த மனோநிலையிலே இருந்து இல்லாவிட்டால் ஒரு சமூகத்திலே மூன்று வகையான மனிதர்கள் இருப்பார்கள். ஒரு சிலர் இருப்பார்கள், அந்த கடமை சம்பந்தமாக எந்த ஒரு கவனமும் இல்லாமல் இருந்துவிட்டு சென்று விடுவார்கள். இன்னும் சிலர் இருப்பார்கள், சடங்கு சம்பிரதாயங்களை அதிகம் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் இருப்பார்கள், அதில் இருக்கக்கூடிய அந்த உயிரோட்டமான பகுதியை, அதிலே அடைய வேண்டிய அந்த நோக்கத்தை அடையக்கூடியவர்களாக மாறுவார்கள். எனவே இந்த இடத்திலே யோசித்து பாருங்கள், இந்த கடமை ஒரு சாதாரண கடமை அல்ல. எங்களுக்கு தடுத்த விடயங்களை தடுத்துக் கொள்ளலாம், எங்களுக்கு ஹலாலாக்கியுள்ள விடயங்களை உண்பது, குடிப்பது, எங்களுக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய அந்த விடயங்களை தடுத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு 30 அல்லது 29 நாட்கள் கொண்ட ஒரு நீண்ட கால ஒரு பெரிய ஒரு பயிற்சியை காணப்படுகின்றது. ஒரு மனிதன் ஆசையோடு சந்தோஷமாக அந்த மனோநிலையோடு அல்லாஹ் எனக்கு இந்த கடமையினூடாக பாரிய ஒரு விளைவை எதிர்பார்க்கிறான் என்ற அந்த பேராசையோடு அவர் அதனை செய்ய போது ஹலாலையே அல்லாஹ் தடுக்கும் போது நான் தடுத்துக் கொள்கிறேன், எனவே நான் ஒருபோதும் ஹராத்தை செய்ய மாட்டேன் என்ற அந்த மன உறுதியை எடுத்துக் கொள்வார்கள். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சில காலம் தர்பியத்துக்காக, பயிற்சிக்காக, ஆன்மீக பாசறைக்காக ஹலாலை தடுக்கின்ற போது அந்த ஹலாலையே நாங்கள் அல்லாஹ்வுக்காக தடுத்து நிற்கும் போது, நாங்கள் பக்குவமாக நடக்கும் போது ஏன் நாங்கள் ஹராத்தை செய்வோம்? ஒரு நாளும் ஹராத்தை செய்ய மாட்டோம். அந்த அளவு உள்ள பக்குவத்தை அடையக்கூடிய ஒரு நிலைதான் இந்த ரமலான் மாதம். எனவே மதிப்புக்குரிய அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ரமலான் மாதத்தினுடைய அந்த தக்குவாவை ஏற்படக்கூடிய அந்த தர்பியத், அந்த ஆன்மீக பாசறை, அந்த ஆன்மீக குளியலறை எங்களை வலுப்படுத்தக்கூடிய அந்த ரமலானை நாங்கள் மனதால் ஏற்றுக்கொண்டு அந்த ரமலானுக்கு நாங்கள் இப்போதிலிருந்தே தயாராக வேண்டும். இந்த குர்ஆனிய கண்ணோட்டத்தை, இந்த சிந்தனையை நாங்கள் சமூகமயப்படுத்த வேண்டும். அனைவரும் இதனை விளங்க வேண்டும். இது ஒரு வெறும் கடமையாக வந்து ஆரம்பித்து அதற்கு பல சம்பிரதாயங்களை நாங்கள் சேர்த்து அவசரமாக முடித்து எந்த ஒரு விளைவும் நாங்கள் அடையவில்லை என்றால் அந்த ரமலான் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பெரிய தாற்பயம் எங்களுக்கு கிடைக்காமல் போவதென்றால் நாங்கள் துர்ப்பாக்கியவான்கள். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹ் தஆலா இந்த குர்ஆன் ஆயத்தினூடாக கூறக்கூடிய விடயத்தை பாருங்கள். அபுல் ஹசன் அலி நதுவி என்ற இந்தியாவில் இருந்த மிக முக்கியமான அறிஞர், அவருடைய அர்கானுல் அர்பா, 4 கடமைகளும் என்ற அந்த ஒப்பீட்டு ரீதியாக சொல்லக்கூடிய அந்த புத்தகத்திலே அவர் எழுதியுள்ளார். அவர் ஏனைய மதங்களிலே இருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களோடு ஒப்பிட்டு அதை ஆராய்ந்துள்ளார். சாதாரணமாக நாங்கள் விரதம் என்று குறிப்பிடுகிறோம். இந்த ரமலான் இது ஒரு விரதம் அல்ல. இந்த ரமலான் அல்லாஹ்விடத்திலே நாங்கள் கோபத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுக்காக நேர்த்தியாக இருக்கக்கூடிய விடயம் அல்ல. இது ஒரு அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஏற்படுத்திய ஒரு அருள், அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஏற்படுத்திய சந்தோஷமான அடிப்படையாக எங்களுடைய தக்குவாவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு. எனவே மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த அறிஞர் முதலாவது விடயமாக குறிப்பிடக்கூடிய விடயம், குறைஷிக்கு அடுத்த அன்று மக்காவிலே இது கடமையாக்கப்படவில்லை. காரணம் கடும் கஷ்டம், குறைஷி காபிர்களின் கடும் எதிர்ப்பு, பொருளாதார நெருக்கடி. இந்த நிலையிலே அவர்களுக்கு இந்த ரமலானை கொடுக்கக்கூடாது. அவருடைய அந்த புத்தகத்திலே கூறக்கூடிய அடுத்த கருத்து என்னவென்றால், இந்த பாரதூரமான தொடர்ச்சியான இந்த தர்பியத்துக்கு அந்த ஒவ்வொரு உள்ளங்களும் தயாராக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களும் அதற்காக போது சிந்தனா ரீதியாக விளங்கப்பட்டிருக்க வேண்டும். அதற்காக உடலியல் ரீதியாக பயிற்சி பெற்றிருக்க வேண்டும். ஷாபானிலே நாங்கள் நோன்பு பிடித்து பழகுகின்றோம். அதிகமாக நாங்கள் இந்த மாதத்திலே குர்ஆனை படிக்க வேண்டும். இந்த மாதத்திலே நாங்கள் திட்டமிட்டு எல்லா விடயங்களிலும் ரமலானை நாங்கள் எதிர்கொள்வதற்காக நாங்கள் சரியாக உடல் ரீதியாக நாங்கள் தயாராக வேண்டும். அதற்காக 13 வருட காலம் சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரி செய்தார்கள், அவர்களை பக்குவப்படுத்தினார்கள், அவர்களை ஒழுங்குபடுத்தினார்கள், அவர்களை தர்பியத் கொடுத்தார்கள் என்ற கருத்தை அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே அந்த வகையிலே இது அல்லாஹ்விடத்தில் இருந்து வந்த ஒரு கட்டளை, அல்லாஹ்விடத்திலே வந்த ஒரு ஏவல். இது ஒரு அரசாங்கம் செய்திருந்தால் பல பேர் இதற்கு களவு செய்திருப்பார்கள். ஆனால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று அல்லாஹ் வழியால் கட்டளையிட்ட ஒரு விடயம். எனவே அஸ்ஸௌமு லீ வ அனா அஜ்ஸி பிஹி, என்னுடைய நான் நோன்பு எனக்குரியது, நானே கூலி வழங்குகிறேன். எனவே ஒவ்வொரு அடியான்களும் இந்த இபாதாவை ஆசையாக விருப்பமாக எந்த அளவு பணிவாக நடக்கணுமோ அந்த அளவு பணிவாக நடந்து உண்மையாக உள்ளச்சத்தோடு செய்யக்கூடிய ஒரு இபாதாவாக அல்லாஹ் தஆலா எங்களுக்கு கடமையாக்கினார். எனவே இது ஒரு அற்புதமான ஒரு தர்பியத். எனவே இந்த ரமலான் என்பது ஒரு பேசுவதற்கென்றால் இந்த ரமலான் தொடர்பாக அருள்கள் அன்வாரும் அந்த ரமலானுடைய ஒளிகள் எக்கச்சக்கமாக காணப்படுகின்றன. அந்த ரமலானுடைய அருள்கள் ஒரு மனிதன் ரமலானுக்கு முன் மரணிப்பதை விட ரமலானுக்கு பிறகு மரணித்தால் அவர் சுவர்க்கத்திலே தரஜா கூடும், அல்லது சுவர்க்கத்துக்கு இல்லாதவர் சுவர்க்கம் நுழைவார். அந்த அளவுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த ரமலானுக்கு நாங்கள் தயாராக வேண்டும். இந்த ரமலானுக்கு நாங்கள் திட்டமிட வேண்டும். இந்த ரமலானுக்காக இரத்த உறவுகளோடு சேர்ந்து நடந்து அவர்களை நாங்கள் தயார்படுத்த வேண்டும். சிந்தனா ரீதியாக தயார்படுத்த வேண்டும், உள ரீதியாக தயார்படுத்த வேண்டும். எனவே நாங்கள் எங்களுடைய மைசத்தை ரமலானுக்கு நாங்கள் சரியான முறையிலே குர்ஆனின் ஒளியிலிருந்து நாங்கள் சரியாக அமைத்துக் கொள்ள வேண்டும். மதிப்புக்குரிய அன்பின் சகோதரர்களே, உலகத்திலே மக்காசிது ஷரியாவுடைய நோக்கத்தை பற்றி குறிப்பிடும் போது ரமலானுக்கு முன் குத்திபா அலைக்குமுல் கிசாஸ், அங்கே அந்த சூறாவுக்கு அந்த 183வது வசனத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய 80வது வசனத்தை பார்க்கும்போது, 83வது வசனத்தை பார்க்கும்போது, 78வது வசனத்தை பார்க்கும்போது, 178வது வசனத்தை பார்க்கும்போது அங்கே குத்திபா அலைக்கும், குத்திபா அலைக்கும், குத்திபா அலைக்கும் என்று மூன்று விடயம் வந்துள்ளது. இங்கே குத்திபா என்றால் அல்லாஹ் விதியாக்கக்கூடியது. ஒரு இடத்திலே பழிக்கு பழி வாங்குவதை குறிப்பிட்டு சட்டபூர்வமானதாக ஒரு இஸ்லாமிய அரசு இருக்கும் போது அது செய்யப்பட வேண்டும் என்ற விடயத்தை கூறுகின்றது. இன்னொரு ஆயத்திலே 80வது வசனத்திலே வசியத்தை பற்றி அதை விதியாக்கியதாக கூறுகின்றது. அடுத்தது ரமலானை பற்றி கூறுகின்றது. அறிஞர்கள் கூறுகின்றார்கள், மக்காசித் அடிப்படையிலே ஹிஃப்லுன் நஃப்ஸ், ஒரு ஆத்மா பாதுகாக்கப்பட வேண்டும். ஹிஃப்லுல் மால், பணம் பாதுகாக்கப்பட வேண்டும். ஹிஃப்லுத்தீன், ரமலானின் ஊடாக மார்க்கம் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே அல் குர்ஆன் ஒரு அற்புதமான வசன தொடர்பிலே நாங்கள் குறிப்பிடுகிறோம் முனாசபா, அதாவது பொருத்தப்பாடு. ஒவ்வொரு குர்ஆன் ஆயத்துக்கும் இடையிலே எங்களுக்கு விளங்காவிட்டாலும் அதனை ஆராய்ச்சி செய்து பார்க்கும் போது உள்ளார்ந்த ரீதியான பொருத்தப்பாடுகளை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே ரமலான் மாதம் என்பது ஒரு தர்பியத், ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியிலே அல் குர்ஆன் இறக்கப்பட்டது. மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல் குர்ஆன் தொடர்பு படக்கூடிய அனைத்து விடயங்களும் இந்த உலகிலே மதிக்கப்படக்கூடியது, மறுமையிலே மதிக்கப்படக்கூடியது. அல் குர்ஆனை எடுத்து வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களிலே உயர்ந்தவர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய மதிப்பு எங்களுக்கு தெரியும். அல் குர்ஆனை சுமந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கப்பட்ட அந்த நபி எல்லா நபிமார்களையும் விட மிகச் சிறந்தவர். நபி அவர்களே கூறுகிறார்கள், மறுமையிலே என்னை பின்பற்றுபவர்கள் அதிகமாக இருப்பார்கள் என்று. அல் குர்ஆன் நபி அவர்களுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம், நபி அவர்களுக்கு பெரிய மதிப்பு கிடைத்தது இந்த அல் குர்ஆன் ஊடாக. அல் குர்ஆன் இறங்கிய ஹிரா குகை மதிப்புக்குரிய ஒரு இடமாக மாற்றப்பட்டுள்ளது. அல் குர்ஆன் இறங்கிய ரமலான் மாதம் ஒரு நோன்பு பிடிக்கக்கூடிய ஒரு காலமாக காணப்படுகின்றது. அல் குர்ஆன் இறங்கிய லைலத்துல் கத்ர் இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாக காணப்படுகின்றது. அல் குர்ஆனை சுமந்த ஹாஃபிஸ்கள் அதிகமானவர்களை சுவர்க்கத்தில் அழைத்துச் செல்வார்கள். எனவே இந்த அல் குர்ஆனை படிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இந்த ரமலானுக்கு இப்போதிலிருந்தே நாங்கள் தயாராக வேண்டும். மதிப்புக்குரிய அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றால் சகல உலகங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இதனை தஃசீர் ஆசிரியர்கள் கூறுகின்றார்கள், இயல்பாக வரக்கூடிய அந்த உணர்வு, நாங்கள் இயல்பாக அல்லாஹ்வை 17 தடவை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று இயல்பாக நாங்கள் கூற வேண்டியதை அல்லாஹ் அந்த சூறாவிலே வைத்துள்ளார். இன்னொரு அறிஞர் அதனை விளக்கப்படுத்தும் போது ஆபத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் வர வேண்டும், சந்தோஷத்திலும் அல்ஹம்துலில்லாஹ் வர வேண்டும். எங்களை படைத்து பரிபாலித்து பரிபக்குவப்படுத்தக்கூடிய சீர் செய்துள்ள அல்லாஹ்வுக்கு நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்று இயல்பாக புகழ வேண்டும். எனவே குர்ஆன் என்ற அந்த தெய்வீக வழிகாட்டலுக்குள்ளே செல்வதற்கான ஒரு காலம் தான் இந்த ரமலான் மாதம். எனவே அந்த ரமலான் மாதத்திலே நாங்கள் இப்போது இந்த ஷாபானில் இருந்து ரமலானுடைய ஆயத்துக்களை படிக்க வேண்டும். குர்ஆனுக்குள்ளே நாங்கள் எங்களுடைய எட்டுக்களை வைத்து அதனை விளங்கக்கூடியவர்களாக நாங்கள் படிப்படியாக மாற வேண்டும். அல்லாஹ் தஆலா எங்களுடைய இந்த எண்ணத்தை, இதற்காக தயாராகக்கூடிய இந்த மனோநிலையை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தர வேண்டும். யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக.